Nellai Junction பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு தொழிலாளர் நலத்துறையில் கீழே செயல்படும் தொழிலாளர் உதவி ஆணையர் அலுவலகங்கள் மற்றும் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரிய அலுவலகங்களில் காலியாக உள்ள ஓட்டுநர் மற்றும் பதிவுறு எழுத்தாளர் காலி பணியிடங்களுக்கு ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வேலைக்கு அப்ளை பண்ணுற டேட்டும் முடிஞ்சிருச்சு. இந்த நிலையில் நம்மளோட வாசகர்கள் நிறைய பேர் வந்து சில கேள்விகள் கேட்டிருந்தீங்க. இது எழுத்து தேர்வு நடைபெறுமா நடைபெறாதா, இப்படி எழுத்து தேர்வு நடைபெற்றால் எந்த தேதியில் நடைபெறும், இந்த எக்ஸாமுக்கான SYLLABUS என்னன்னு நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தேடும் முகமாக நெல்லை ஜங்ஷன் இணைய ஊடகம் வந்து தொழிலாளர் நலத்துறையிட்ட வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் சில கேள்விகளை கேட்டிருக்கோம். அது என்ன கேள்விகள் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நெல்லை ஜங்ஷன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 12/10/2020 அன்று நெல்லை ஜங்ஷன் இணையதளம் ஊடகம் மூலமாக பொது தகவல் அதிகாரி, தொழிலாளர் நலத்துறை, தொழிலாளர் ஆணையரகம், சென்னை, தமிழ்நாடு அப்படிங்கிற முகவரிக்கு வந்து தகவல் அறியும் உரிமை சட்ட மனு வந்து அனுப்பியிருக்கோம். அதில் என்ன கேள்விகள் கேட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, முதல் கேள்வி வந்து ஓட்டுநர் மற்றும் பதிவுறு எழுத்தாளர் காலி பணியிடங்களுக்கு மொத்தம் எத்தனை பேர் இணையதளம் மூலமாக விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத கேட்டிருக்கோம். அடுத்து பார்த்துட்டோம்னா அவங்க வந்து அந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து ஒரு இது மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஓட்டுநர் காலி பணியிடத்துக்கு வந்து தேர்வு முறையானது நேர்முக தேர்வு மூலமாக அல்லது தேர்வு மூலமாகவோ பெறும் மதிப்பெண் அடிப்படையில் வந்து செலக்ட் பண்ணுவோம். அதுக்கடுத்து ஓட்டுநர் திறன் தேர்வு அடிப்படையில் வந்து உத்தேச பட்டியல் இணையதளத்தில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது தொடர்பான கேள்வியை கேட்டிருந்தோம். ஓட்டுநர் காலி பணியிடங்களுக்கான எழுத்து தேர்வு ஏதேனும் நடைபெறுமா? அவ்வாறு எழுத்து தேர்வு நடைபெற்றால் அந்த தேர்வுக்கான பாடத்திட்டம் SYLLABUS என்ன? அந்த தேர்வானது எத்தனை தாட்கள் பேப்பரை கொண்டிருக்கும்? எழுத்து தேர்வு நடைபெற இருக்கும் தேதி என்ன? எவ்வளவு நேரம் தேர்வு நடைபெறும்? எத்தனை மதிப்பெண்களுக்கு தேர்வு நடைபெறும்? இதற்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் எதுவும் இருந்தால் அதோட நகல் தேவை அப்படிங்கிறத இரண்டாவது கேள்வியாக கேட்டிருக்கோம். அதே மாதிரி பார்த்தோம்னா ஓட்டுநர் திறன் தேர்வில் எந்த மாதிரியான ஓட்டுநர் திறன்கள் வந்து பரிசோதிக்கப்படும் என்பது குறித்த தகவல் தேவை அப்படிங்கிறதையும் கேட்டிருக்கோம். மூணாவது கேள்வி பார்த்துட்டோம்னா பதிவு எழுத்தாளர் காலி பணியிடங்களுக்கு தேர்வு முறையானது தேர்வு நேர்முக தேர்வு பெறும் மதிப்பெண் அடிப்படையில் நேர்முக தேர்வுக்கு வாரியத்தால் அழைக்கப்படும் விண்ணப்பதாரர்கள் உத்தேச பட்டியல் பதவி வாரியாக தனித்தனியாக இணையத்தில் வெளியிடப்படும் அப்படின்னு அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க. அது சம்பந்தமான கேள்வியும் கேட்டிருக்கோம். பதிவுறு எழுத்தாளர் காலி பணியிடங்களுக்காக எழுத்து தேர்வு ஏதேனும் நடைபெறுமா? அவ்வாறு எழுத்து தேர்வு நடைபெற்றால் அந்த தேர்வுக்கான பாடத்திட்டம் SYLLABUS என்ன? அந்த எழுத்து தேர்வு எத்தனை தாட்கள் பேப்பர்களை கொண்டிருக்கும்? எழுத்து தேர்வு நடைபெற இருக்கும் தேதி என்ன? எவ்வளவு நேரம் தேர்வு நடைபெறும்? எத்தனை மதிப்பெண்களுக்கு தேர்வு நடைபெறும்?
இதற்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் எதுவும் இருந்தால் அதோட நகல் அனுப்புங்க அப்படிங்கிறது குறித்து கேட்டிருக்கோம். மொத்தம் 3 கேள்விகள் வந்து கேட்டிருக்கோம். உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். முதல் கேள்வி வந்து எத்தனை பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத கேட்டிருக்கோம். இரண்டாவது கேள்வி வந்து ஓட்டுநர் காலி பணிக்கான எழுத்துத் தேர்வு எதுவும் நடைபெறுமா, அவ்வாறு நடைபெற்றால் அதோட சிலபஸ் என்ன, எத்தனை பேப்பரை கொண்டு இருக்கும், எவ்வளோ நேரம் நடக்கும், என்ன தேதியில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயிலும் கேட்டிருக்கோம். எத்தனை மதிப்பெண்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதையும் கேட்டிருக்கோம். மூன்றாவது கேள்வி பார்த்தோன்னா அதே மாதிரி பதிவுரு எழுத்தாளர் காலி பணியிடங்களுக்கு வந்து எழுத்து தேர்வு எதுவும் நடக்குமா, எழுத்து தேர்வு நடந்தால் சிலபஸ் என்ன, எத்தனை பேப்பர்ஸ் அது கொண்டிருக்கும், எந்த தேதியில் நடக்கும், எவ்வளவு நேரம் நடக்கும், எத்தனை மதிப்பெண்களுக்கு நடக்கும், மாடல் கொஸ்டின் பேப்பர் இருந்தால் அனுப்புங்க உள்ளிட்ட 3 கேள்விகளை வந்து நெல்லை ஜங்ஷன் இணையதள ஊடகம் 12/10/2020 அன்று தொழிலாளர் துறைக்கு வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் அனுப்பியிருக்கோம். இதற்கான பதில்கள் வந்து 14/11/2020க்குள்ளே நமக்கு வந்து நெல்லை ஜங்ஷன் ஊடகத்துக்கு கிடைக்கும்னு எதிர்பார்க்கும். அந்த பதில்கள் வந்த உடனே நெல்லை ஜங்ஷன் யூடியூப் சேனலில் வீடியோ வந்து பதிவிடப்படும். எனவே தொடர்ந்து நெல்லை ஜங்ஷனை வந்து பார்த்துட்ருங்க. ஒரு மாதத்துக்குள்ளே இந்த தகவல் எப்போ வேணாலும் வரலாம். வந்த உடனே நெல்லை ஜங்ஷனில் வந்து இதை பதிவிடுவோம். தொடர்ந்து நெல்லை ஜங்ஷனை பாருங்கள், நெல்லை ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.